Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
கரூர் தொடர்பான வழக்கு CBIக்கு மாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது தொடர்பாக CBIக்கு ஏன் மாற்றப்பட்டது அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாம் எழுப்பி, ஸ்டேட் ரைட்ஸ் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எழுப்பி வழக்கறிஞரான Richardson Wilson அவர்கள் கட்டுரை எழுதியிருக்காரு. அது வந்துட்டு பாரன் பெஞ்ச்லையும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலும் வெளியாக இருக்குது. பெரிய பேசுபொருளாக மாறிட்டு இருக்கிறதா பார்க்குறோம். அந்த கட்டுரை வலியுறுத்தக்கூடிய ஒட்டுமொத்தமான சாராம்சம் என்ன அப்படிங்கிறத பார்க்குறீங்க?
அதாவது இந்த கரூர் விஷயத்துக்கு குறித்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் வெளியே வந்துச்சு. அந்த தீர்ப்பு வந்தப்பவே நிறைய பேர் பேசினாங்க. ஆனால் ரிச்சர்ட் வில்சனுடைய கட்டுரை அப்படிங்கிறது இந்த வழக்கு திரும்பவும் உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது CBI என்கொயரி போட்டதே தப்பு, எப்படியெல்லாம் கான்ஸ்டியூஷன் படி லா படி அதை ஃப்ளாஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக அவர் வந்து அந்த கட்டுரையில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்த கட்டுரை வந்து ஒரு ரெஃபரன்ஸாக கூட எடுத்துக்குவாங்க. அதாவது திருப்பி உச்சநீதிமன்றத்தில் விவாதிக்கப்படும் போது ஏற்கனவே பாரன் பெஞ்சில் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அந்த கட்டுரை வந்துச்சு. இன்றைக்கி வந்து சவுத் போல், அதாவது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் சவுத் போல் பேஜில் எழுதியிருக்காரு. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்த CBI விசாரணைக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கரூர் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. உடனே மாநில அரசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அருணா ஜெகதீசன் கமிஷன் போடுறாங்க. ஒரு முன்னாள் நீதிபதியினுடைய தலைமையில் ஒரு தனிநபர் ஆணையம் போட்டு அதை விசாரிக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கமாக எல்லா அரசும் தான் செய்யும். ரெண்டாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு SITயை போடுறாங்க. இந்த ரெண்டும் தடை பண்ணிட்டு தான் உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு போயிருக்கு. உச்சநீதிமன்றம் நேரடியாக உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஒன்று ஜஸ்டிஸ் மகேஸ்வரி, இன்னொன்று ஜஸ்டிஸ் அஞ்சாரியா, இவங்க தான் சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டர் சிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லா அண்ட் ஆர்டர் சிக்கல்களில் எப்போ மத்திய அரசாங்கம் உள்ள நுழைய முடியும் அப்படிங்கிறத நம்ம கான்ஸ்டியூஷனாக பார்க்கணும். இப்போ யூஸ்வலாக பிரிட்டிஷ் பீரியடில் என்ன நடக்கும் அப்படின்னா, அன்னைக்கு வந்து இன்னைக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, அன்னைக்கு வந்து ப்ரொவின்ஷனல் கவர்மெண்ட்டாக இருக்கும். குறிப்பாக Madras presidency, United Presidency, Calcutta presidency, Bombay presidency பிரசிடென்சியாக இருக்கும். இது எல்லாத்துக்கும் ஒரு கவர்னர் இருக்கிறாங்க. இந்த எல்லா கவர்னருக்கும் மேலேயும் ஒரு கவர்னர் ஜெனரல் இருந்தார். கவர்னர் ஜெனரல் இருந்திருப்பாங்க, கீழே கவர்னர் எல்லாம் இருந்திருப்பாங்க. ஆனாலும் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தனித்துவமான அதிகாரம் இருக்கு, சென்ட்ரல்ல இருந்து இன்டர்ஃபியர் ஆக முடியாது. அதே மாதிரி டெல்லி கல்கட்டா பிரசிடென்சிக்கு தனியான அதிகாரம் இருக்கும். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனி கவர்னர்ஷிப்பாக இருந்துச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாமே கல்கத்தாவுக்கு கீழே மாற்றப்படுது. பிற்பாடு கவர்னர் ஜெனரல் வர்றாங்க. இந்த இஷ்யூ வந்து போயிட்டே இருக்கு. இப்போ பிரிட்டிஷ் பீரியட்லேயே என்ன இருந்துச்சு அப்படின்னா, மாநில அதிகாரங்களுக்குள் லா அண்ட் ஆர்டருக்குள்ள கவர்னர் ஜெனரல் உள்ள வர முடியாத மாதிரியான சூழல் இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இரண்டாம் உலகப் போர் அப்போ குறிப்பாக 1941 CBI உருவாக்கப்படுறாங்க. CBI அப்படிங்கிறது அன்னைக்கு வேற பேர்ல இருந்துச்சு. எதுக்காக இது உருவாக்கப்படுது அப்படின்னா, அன்னைக்கு இருந்த யுத்தத்தில் அந்த வார் சப்ளைஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கரப்ஷன் நடக்கிறத தவிர்ப்பதற்காகவே ஸ்பெசிஃபிக்காக உருவாக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ ஒரு யுத்தத்தை நடத்துறது ஒன்றிய அரசாங்கமாக தான் இருக்கும். இப்போ இன்னைக்கு அப்படி தான் இருக்கும். அப்போ அதில் இருக்கக்கூடிய சப்ளைஸாக இருக்கட்டும், அதில் இருக்கக்கூடிய பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இதில் ஒரு குளறுபடி நடக்கும், கரப்ஷன் நடக்கும், பெரிய லாபம் பார்க்கக்கூடிய நபர்களை கட்டுப்படுத்துறதுக்காகவே இந்த போலீஸ் மாநிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய லா அண்ட் ஆர்டரையும் சேர்த்து பார்த்தாங்க. அது ஒரு டெம்பரவரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான்.
பிற்பாடு கான்ஸ்டியூஷன் வருது. 1946ல் டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் வருது. அதுக்கு பிறகு இந்தியன் கான்ஸ்டியூஷன் வருது. இந்த ஐபிசியா இருக்கட்டும் இல்லை சிஆர்பிசியா இருக்கட்டும், இது எல்லாத்தினுடைய அடிப்படை என்ன அப்படின்னா ஒரு மாநிலத்தினுடைய லா அண்ட் ஆர்டர் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மாநிலத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். அதில் எக்ஸாக்டாக சொல்ல போனால் என்ன சொல்றாங்க அப்படின்னா, the power to maintain public order and policy is vested solely with the states under entry 1 and 2 of list 2 in the schedule 7 of the constitution. கான்ஸ்டியூஷனுடைய schedule 7ல இருக்கக்கூடிய லிஸ்ட் 2ல இருக்கக்கூடிய என்ட்ரி 1 and 2 தெளிவா என்ன சொல்லுது அப்படின்னா, மாநில அரசாங்கம் தான் பப்ளிக் ஆர்டரையும் பாலிசிஸையும் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா சொல்றாங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து ஒன்றிய அரசாங்கம் CBI வச்சிருக்கு, இடி வச்சிருக்கு, இப்படி இன்டர்ஃபியர் ஆகி உள்ள வர முடியுது இல்லையா? சில எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கு. இப்போ எமர்ஜென்சி 356 அப்படின்னா அந்த நேரத்தில் வரலாம். ஆனால் நார்மலான சுச்சுவேஷன்ஸ்ல ஒரு CBI, ஒரு சென்ட்ரல் ஏஜென்சி ஒரு ஸ்டேட்டுக்குள்ள பூந்து எப்படி இதை பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாநிலத்துக்கிட்ட இருந்து ஒரு ஜென்ரல் கன்சென்ட்டை வாங்கணும். அந்த ஜென்ரல் கன்சென்ட்டை வாங்கிட்டு தான் நீங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு போகணும் அப்படின்னாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே ஒரு ஜென்ரல் கன்சென்ட் கொடுத்துருக்கு. ஆனா அதை 2023ல இதே ஸ்டாலின் அரசாங்கம் ரிவோக்கும் பண்ணியிருக்காங்க. இதை ஏற்கனவே மம்தா பானர்ஜி பண்ணாங்க. CBI அங்க உள்ள போனப்ப CBI அவங்க கைது பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ ஜெனரல் கன்சென்ட்ல இருந்து அவங்க வந்து வெளியே வர்றாங்க. இப்போ என்ன சிக்கல் வருது அப்படின்னா, இந்த ஜெனரல் கன்சென்ட்டை வந்து வெஸ்ட் பெங்கால்ல இஷ்யூவா மாறினப்போ உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது. அந்த வழக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, the state of West Bengal versus CPDR அப்படின்னு சொல்லிட்டு. CPDR அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய பேர் என்னன்னா, the committee for protection of democratic rights. இந்த அமைப்பு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷனை CBI உத்தரவிட்டு அதை CBI இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறாங்க. அப்படி கோர்ட்டுக்கு போகும்போது CBI பண்ணக்கூடாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டே இது செய்யும் அப்படிங்கிற ஒரு ஆர்குமெண்ட்ஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் வருது. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மாநில அரசாங்கங்களுக்கு அதிகாரம் இருக்கு, மாநில அரசாங்கம் அதை செய்யலாம். ஆனா கோர்ட், அது ஹை கோர்ட்டாகவும் இருக்கலாம், சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கலாம், அவங்க CBI டைரக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கன்சென்ட்டை தாண்டி மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதலையும் தாண்டி உள்ள போய் விசாரிக்க முடியும். ஸோ அப்படிங்கிறத வந்து state of West Bengal case இருக்கு பார்த்தீங்களா, வெஸ்ட் பெங்கால் வெர்சஸ் CPDR கேசஸ்ல வந்து ஆர்குமெண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் இவங்க வந்து இன்னைக்கு இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள CBI வருது கரூர் விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு அப்படின்னா, அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய டைரக்டான ஆர்டர்லேருந்து வர்றாங்க. ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்டை தாண்டி அந்த கன்சென்ட்டை தாண்டி வர்றதாக தான் அவங்க வந்து ஒரு முடிவெடுத்து வர்றாங்க. ஆனால் இதில் இன்னொரு சிக்கல் எங்க இருக்கு அப்படின்னா, இந்த கரூர் சிக்கலை நாங்கள் ஏன் CBI விசாரணைக்கு உட்படுத்துறோம் அப்படிங்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் மூணு விஷயத்தை சொல்லுது. நம்பர் 1 என்ன சொல்றாங்க அப்படின்னா, presence of a political undertones, அரசியல் சார்ந்த விஷயங்கள் உள்ள இருக்கு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, public comments by senior police officers to the media. அதாவது இந்த இன்சிடென்ட் நடந்த உடனேயே சீனியர் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து மீடியால பார்த்து அங்க இதெல்லாம் நடந்துச்சு, இது யாருடைய குற்றம், என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரிலிமினரியான ஒரு இன்வெஸ்டிகேஷன் பேசுனாங்க இல்லையா, சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் சந்தேகத்தை கிளப்புதுன்னு சொல்லி சொல்றாரு.
மூணாவது முக்கியமான விஷயம், need to preserve public faith in the investigation.
பப்ளிக் மக்களுடைய நம்பகத்தன்மையை பெறுவதற்காக தான் அந்த இன்வெஸ்டிகேஷன். இந்த மூணு தான் அவங்க சொல்றாங்க. முதல்ல வந்து பொலிட்டிக்கல் அண்டர்டோன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. பொலிட்டிக்கல் அண்டர்டோன்ஸ் அப்படிங்கிறது வெஸ்ட் பெங்கால் கேஸ்ல கன்சிடரே இல்லை. அது ரொம்ப தெளிவாக சொல்றாங்கன்னா, the reason for political undertones is against what was laid down in the state of West Bengal. State of West Bengal கேஸ்ல இப்படிப்பட்ட பொலிட்டிக்கலான விஷயத்துக்கெல்லாம் கொடுக்கல. இப்ப ரெண்டு தரப்பு இருக்காங்க அப்படின்னா ரெண்டு தரப்புல யாராவது ஒரு தரப்புக்கு சந்தேகம் வந்தா CBIக்கு போலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. இன்வெஸ்டிகேஷன்ஸ்ல என்ன சிக்கல் இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதுக்கு பிறகு ஸ்டேட் கவர்மெண்ட் இருந்து CBIக்கு மாத்துறதுக்கான வேலையை கோர்ட் செய்யலாம். ஆனா இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷன் துவங்குறதுக்கு முன்னாடியே போயிட்டாங்க. நீங்க உத்தரப்பிரதேசத்துல போன வாரம் கேஸ் வந்துச்சு உச்சநீதிமன்றத்தில். அங்க வந்து செக்ரட்டரியேட் ரெக்ரூட்மெண்ட்ல ஊழல் நடந்துச்சு. அந்த ஊழலை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் பாதி முக்கால்வாசி விசாரணை போயிருச்சு. இந்த நேரத்தில் கோர்ட்டுக்கு போய் இதை லோக்கல் போலீஸ் விசாரிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆமா CBIக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லுது. ஆனா நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, எல்லா கேஸையெல்லாம் CBIக்கு மாத்த முடியாது, இதே பெஞ்ச் தான் ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணும் அப்படிங்கிறாங்க.
இதே பெஞ்சு தான் சொல்லுது, மகேஸ்வரி பெஞ்ச்.
அப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்தா ரத்தம், நமக்கு வந்தா தக்காளி சட்னி கேள்வி வருது. இப்ப அங்க கேஸ் பாதியை தாண்டிருச்சு. நியாயப்படி பாத்தீங்க அப்படின்னா அந்த கேஸை cbi மாத்துறதுக்கு எல்லா அதிகாரம் இருக்கு. எங்களுக்கு இன்வெஸ்டிகேஷன் மேல நம்பிக்கை இல்லைன்னு பார்ட்டி போய் சொல்லலாம். இங்க கேஸ் இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் ஆகல. அப்புறம் எப்படி நீங்க வந்து பார்ட்டி வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணவே கூடாது அப்படிங்கிறத நரேஷனை செட் பண்ண முடியும்? ஸோ அவ ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் கேஸ்ல சொன்னதுக்கு நேர் முரணான ஒரு காரணம் இது. ஸோ ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை கோட் பண்ணி தான் ரிச்சர்ட் வில்சன் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, இது வந்து சரியா இல்லை அப்படிங்கிறாரு. இப்போ இதுல ரெண்டாவது முக்கியமான விஷயத்த ரிச்சர்ட் வில்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இந்த சுப்ரீம் கோர்ட்ல சொன்ன ரெண்டாவது விஷயம் இருக்கு பாத்தீங்களா, போலீஸ் வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டாங்க, அதனால எங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நியாயப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட்டுக்குள்ள ஒரு பதட்டம் ஏற்படுது, ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவம் கொலையோ அப்படிங்கக்கூடிய கான்ஸ்பிரசி தியரி மிக மோசமாக பரவும் போது உயர்மட்ட காவல் அதிகாரிகள் அவங்களுக்கு கிடைச்ச இன்டீரியம் ரிப்போர்ட்டை வெளியே சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது, நியாயப்படி சொல்லணும். ஏன்னா சமூகத்தில் ஏற்படக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் மீடியாஸ் ஏற்படுத்தக்கூடிய பதட்டத்தை தணிக்க வேண்டிய பொறுப்பு ஒரு மாநிலத்துக்கு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இதை போலீஸ் வந்து சொல்லலை, டிஜிபி சொல்லலை, அமுதா ஐஏஎஸ் சொல்லலை, இவங்க யாரும் சொல்லாம அந்த இடத்துல ஒரு கலவரம் நடந்துருச்சு அப்படின்னா, ஆதவர்ஜுனா ஒரு ட்விட்டு போட்டார்ல, 2 நாள் கழிச்சு ஒரு மிகப்பெரிய கலவரம் வந்து கிட்டத்தட்ட 1000 2000 பேர் இறந்து போயிருந்தா இதே கோர்ட் என்ன சொல்லும் அப்படின்னா, நீங்க ஏன் இதை மக்கள்கிட்ட ப்ராப்பரான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல உங்க தரப்புல இருந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து கேட்பாங்க. ஸோ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை தாண்டி போலீஸும் செக்ரட்டரியேட்ல இருந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் சமுதாவும் சொன்னது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இதை சொல்லிட்டாங்க, அதனால கேஸ் தப்பா போகும் அப்படின்னு தான் தமிழ்நாடு மேல சொல்றாங்க. இதுல ரிச்சர்ட் வில்சன் தெளிவா கேட்கிறாரு, என்டிஏ கமிட்டி வந்துச்சா இல்லையா? உடனே ஜேபி நட்டா என்டிஏ கமிட்டி அனுப்பிச்சார்ல, அவங்க வந்து இங்க சுற்றுப்பயணம் பண்ணாங்கல்ல, அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க? அவங்க இந்த கவர்மெண்ட் மேல ஒரு அலிகேஷன் சொல்லிட்டு போனாங்கல்ல, அப்ப அதை மட்டும் எப்படி சொல்லலாம்?
நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, அவங்க அனுப்பிச்ச என்டிஏவினுடைய ஒரு ஆய்வுக்குழு வந்து அவங்க ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணிட்டு போறாங்களே, என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
அது வந்து ஒரு கவர்மெண்ட் மூலமாக அனுப்பப்பட்ட குழு கிடையாது, அது வந்து ஒரு எம்பிஸ் குழு.
ஆமா, ஒரு எம்பிஎஸ் குழு, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட குழு வந்து ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணதுல வரலையா?
அப்போ அங்கே பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் வரலையா?
அது ஒரு கேள்வி வருதுல்ல. அப்ப அங்க ஒரு பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் வருதுல்ல. அப்போ பாஜக செஞ்சா அது பிரச்சனை கிடையாது, அது பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் கிடையாதா? அப்ப இதே பாஜக தானே நாளைக்கு விசாரிக்க போகுது CBI போட்டு. அப்ப அங்க ஒரு கேள்வி வருதா இல்லையா? இப்ப தமிழ்நாடு அரசாங்கம் பொலிட்டிக்கலா ரியாக்ட் பண்ணிருச்சு ஆபீசர்ஸ் வச்சு அப்படின்னா, நீங்க ஒரு குழு போட்டு நீங்களும் பொலிட்டிக்கலா ரியாக்ட் பண்ணிருக்கீங்களே, இப்ப அதுல ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்குல்ல, அதை அவங்க வந்து கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்ட் ரீசன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொதுமக்களினுடைய அந்த பப்ளிக் ஃபெய்த் இந்த இன்வெஸ்டிகேஷன், மக்களுடைய நன்னடத்தை பெறணும், கம்ப்ளீட் ஜஸ்டிஸ் வேணும் அப்படிங்கிறதான் அடுத்ததா சொல்றாங்க. அதாவது இந்த இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட்டே பண்ணல, இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே பப்ளிக் ஃபெய்த் வேணும் அப்படிங்கிறத எப்படி சொல்ல முடியும்? இப்போ நான் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, இன்வெஸ்டிகேஷன் போற ப்ராசஸ் தப்பா இருக்கு. அப்படி தப்பா இருக்கும்போது இங்க பாருங்க, இந்த ஃபைண்டிங்ஸ் எல்லாம் தப்பா இருக்கு, அவங்க முதல்லயே ஒரு நரேஷனை செட் பண்றாங்க, இதனால இதை மாத்துங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு இன்டீரியமா போயிட்டு இருக்கும்போது நீங்க வந்து திடீர்னு இன்டீரியமா நீங்க மாத்தினா கூட பரவாயில்ல, பிகினிங்லேயே நீங்க எப்படி மாத்த முடியும்? அப்ப பப்ளிக் ஃபெய்த் அப்படிங்கிற கான்செப்டை நீங்க என்னவா பாக்குறீங்க? இப்போ பப்ளிக் ஃபெய்த்தை வந்து நீங்க பிடிக்கணும்னு அவங்களோட நம்பிக்கை நம்பகத்தன்மையான விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறீங்கல்ல, இங்க இன்னும் ஒரு விஷயத்தை துவங்கவே இல்லை. அப்ப மாநில அரசாங்கம் செய்தால், மாநில காவல்துறை செய்தால் இது நம்பகத்தன்மை அற்றதாக இருக்கும், மக்கள் மத்தியில ஒரு ஃபெய்த்தை பெற முடியாதுங்கிறது எதன் அடிப்படையில் இவங்க சொல்றாங்க?
ஓ, அப்போ இதே ஒப்பீனியன் தான் அந்த ajay rastogi விஷயத்தில் வெளிப்படுதா? அந்த தமிழ்நாடு கேடர்ஸ் வந்து இருக்கலாம், தமிழ்நாடு சேர்ந்தவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது.
அது எவ்வளோ ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு விஷயம். யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்ல பாஸ் பண்ணி ஐபிஎஸ் பாஸ் பண்ணி வரக்கூடிய ஒரு நபர் தமிழராக இருப்பதாலேயே அவர் தவறாக இருப்பார் அப்படின்னு சொல்றது எப்படி? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் தெளிவா சொல்லியிருக்கு, ஆர்டிகல் 15, நீ எந்த ரிலீஜன், ரேஸ், லாங்குவேஜ் எந்த டிஃபரன்ஸும் பார்க்கக்கூடாது, பார்க்காம நீ வந்து ஒருத்தர் ட்ரீட் பண்ணணும். எதுலையுமே கவர்மெண்ட் வந்து எந்த ரேஸ் ரிலீஜன் பார்க்கக்கூடாது. இவன் தமிழன், இவன் சரியா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்?
Place of the birth.
இப்போ நான் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ பிளேஸ் ஆஃப் பர்த் ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றதுல சிக்கல் இருக்கு அப்படின்னா, பிளேஸ் ஆஃப் பர்த் ஏன் ஜட்மெண்ட்ல சிக்கலா இருக்கக்கூடாது? பிளேஸ் ஆஃப் பர்த் இப்போ நீங்க போட்ட ஆள் யாரு? குஜராத்தை சார்ந்த ஒரு முன்னாள் நீதிபதி, அவர் குஜராத்காரர் தான். அந்த அவர் வந்து ஏற்கனவே பில்கிஸ் பானு வழக்குல குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அது இஷ்யூவா மாறுச்சு. பிற்பாடு வந்து நாகரத்னா நினைக்கிறேன் சுப்ரீம் கோர்ட் வந்தப்ப இது வந்து ரிவோக் பண்ணப்பட்டுச்சு அந்த டெசிஷன். அப்போ இயல்பா குஜராத் தான் இன்னைக்கு பாஜகவினுடைய மையம். மோடி குஜராத்லேருந்து வர்றாரு, அமித்ஷா குஜராத்லேருந்து வர்றாரு, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு குஜராத்தை சார்ந்தவங்க. அங்கிருந்து வரக்கூடிய ஒரு நீதிபதி நீங்க கொடுக்குறீங்களே, நீங்க நாங்க ஏன் பிளேஸ் ஆஃப் பர்த்தை பார்க்க கூடாதான்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? ஸோ அப்போ ஒரு ஜட்மெண்ட் கொடுக்கும்போது மட்டும் ஏன் பிளேஸ் ஆஃப் பர்த் இல்லை, ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது place of birth is considerable அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயமா இருக்கு? ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. இது எல்லாத்த விட இன்னும் ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம் என்ன அப்படின்னா, CBI என்கொயரி பண்ணிட்டீங்க, நீங்க என்ன சொன்னீங்க? மாநிலத்தில் போலீஸ் பண்ணக்கூடாது, மாநிலத்தில் இருக்கக்கூடிய சிபிசிஐடி பண்ணக்கூடாது, CBI தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. CBI பண்றதான் நம்பகத்தன்மை உருவாக்கும் அப்படின்னு சொன்னீங்க. சரி, ஓகே. ஆனால் CBI பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷனை வேற ஒரு ஜட்ஜு உட்கார்ந்து சூப்பர்வைஸ் பண்ணுவாரு. ஒரு சூப்பர்வைசர் பாடியை நீங்க உருவாக்குறீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு CBI மேல நம்பிக்கை இல்லையா? ஒரு கான்ட்ராக்டா இருக்குல்ல.
ரைட்.
அப்ப CBI தான் பண்ணணும்னு சொன்ன நீங்க CBI எப்படி பண்ணணும் அப்படின்னு இந்த ஜட்ஜ் வழி நடத்துவாரு, அவரு ரெண்டு ஐபிஎஸ் வந்து ரெக்ரூட் பண்ணிக்குவாரு, அவர் ஐஜி ரேங்க் மேல இருப்பாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இவர் ஐஜி ரேங்க்லாம் ஐஜி ரேங்க் மேல இருக்க போறாருன்னு தெரியல. அந்த பக்கம் சிபிஐயே சீனியர் ஆஃபீஸர் தான் கொடுக்கும், ஒரு ஏடிஜிபி ரேங்க்ல கூட கொடுக்கும். ஏடிஜிபி ஐஜிக்கு ரிப்போர்ட் பண்ணுவாரா இல்லை என்ன சிக்கல்? இதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்குல்ல. நீங்க CBI மேல நம்பகத்தன்மை இல்லாதான இந்த தீர்ப்பு. CBI மேல நம்பகத்தன்மை இல்லைங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு ஜட்ஜை போட்டு சிபிஐயை சூப்பர்வைஸ் பண்ண சொல்லியிருக்கோம். அப்போ சிபிஐக்கு ஒரு மேனுவல் இருக்குல்ல.
இல்லை, தவெக தரப்பு தானே முன் வச்சாங்க, அதனால அவங்களுக்கு அது கொடுத்துட்டோம் அப்படின்னு.
தவெக தரப்பு என்ன வேணாலும் முன் வைப்பாங்க. நாளைக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஸ்காட்லாந்துலேருந்து போலீஸ் வந்து இந்த ஜட்ஜு பண்ற விசாரணையை மானிட்டர் பண்ண சொல்லுவாங்க, நீங்கள் செய்வீங்களான்னு கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் தமிழ்நாடு அரசின் மீது நம்பிக்கை இல்லை, நான் வந்து CBI கொடுக்க போறேன்னு சொன்னீங்க. இப்போ நீங்கள் CBI மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் நீங்கள் ஜட்ஜை சூப்பர்வைஸ் பண்ண சொல்கிறீங்களா? இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஜட்ஜு அந்த சூப்பர்வைசர் கமிட்டியாக தலைவராக உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் இந்த இன்வெஸ்டிகேஷன் எந்தெந்த ரூட்லலாம் போகணும் அப்படிங்கிறத அவர் டைரக்ட் பண்ணுவார் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் சொல்கிறாங்க. இது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்புறம் எதுக்கு CBI? அது நீங்கள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை வச்சே அவர் கீழே ரெண்டு போலீஸை வச்சே நீங்கள் ஒரு கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் நடத்த வேண்டியதானே? ஆஸ் பர் the லா நடத்த முடியாது. ஒரு கமிஷன் பண்ணக்கூடிய வேலை அப்படிங்கிறது ரெக்கமெண்டேஷன் தான். கமிஷன்னால தீர்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது. இப்போ தூத்துக்குடியில் நடந்த விஷயம், கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு, அது அப்படியே கவர்மெண்ட் ஏற்றுட்டு நடைமுறைப்படுத்தணும்லாம் அவசியம் கிடையாது. அவங்க இந்த வேலையெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அவ்வளோ. கமிஷனுக்கான செப்பரேட் கான்ஸ்டியூஷன் பில்லு இது ஆக்ட் இருக்குது, அந்த ஆக்டின் படி அவங்க ஒர்க் பண்ணுறாங்க. இங்கே என்ன சிக்கல் வருது அப்படின்னா, CBI எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், சிபிஐயை தாண்டி இவங்க எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் அப்படின்னு கிளீனாக கொடுக்குறாரு. இவங்க பேரலாக எவிடன்ஸ் எதை வச்சுக்கலாம் எதை வைக்க வேண்டாம் எல்லாத்தையும் முடிவெடுக்கக்கூடிய இடம் அந்த கமிஷனுக்கு இருக்கும்போது ஒரு ஆப்வியஸான ஒரு சந்தேகம் வருது. ஸோ இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டதில் அவ்வளவு குழப்படிகள் இருக்கிறதாக வெளிப்படையாக வந்து அவருடைய கட்டுரையில் வந்து அவர் சொல்றாரு. இது எல்லாத்த விட இன்னொரு விஷயத்தை அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ஹைகோர்ட் திரு ஜஸ்டிஸ் செந்தில்குமார் அவர்கள் வந்து sit கொடுத்தாரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட இருந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கேட்கணும் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி இதே உச்சநீதிமன்றத்திலிருந்து தீர்ப்புகள் இருக்கு. நீங்கள் ஹைகோர்ட் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை நீங்கள் மாற்றி அமைக்கலாம், ஆனால் ஹைகோர்ட் இருந்து நீங்கள் எக்ஸ்பிளனேஷன் கேட்க முடியாது. அப்போ எதன் அடிப்படையில் இவர் வந்து ஒரு ஹைகோர்ட் நீதிபதிட்டு எக்ஸ்பிளனேஷன் கேட்கணுங்கிற இடத்துல
இல்லை, அதுதான் சொல்கிறாங்க. இது எப்படி எஸ்ஓபி வழக்கு எப்படி கிரிமினல் ப்ரொசீடிங்ஸ் கீழே வந்துட்டு நீங்கள் பதிவு பண்ணி விசாரிச்சீங்க அப்படின்னு தானே, அதுக்காக தானே விளக்கம் கேட்குறாங்க.
இல்லை, அப்படி கூட கேட்க முடியாது அப்படிங்கிறதான் வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல இருக்கு.
ம் ம்
ஒரு மாநில அரசாங்க ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி கொடுக்கக்கூடிய தீர்ப்பை குறித்து நீங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கிற ஒரு டிக்டேட் பண்ணக்கூடிய தோணியை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரே வாதமாக இருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் ஒட்டுமொத்தமாக பாருங்க. ஏதோ ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் பீரியடில் வேர்ல்டு வார் டைமில் ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய பப்ளிக் பாலிசியாக இருக்கட்டும், ஆர்டராக இருக்கட்டும், லா அண்ட் ஆர்டரை பெனிட்ரேட் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு act, Delhi police establishment act 1946. இல்லை, இதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய லா அண்ட் ஆர்டரை நீங்கள் கையில் எடுக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்கிறீங்க. அதுக்கும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கான்ஸ்டியூஷன்ஸ் கொடுத்துருக்கு. அந்த கான்ஸ்டியூஷனை ஓவர்லேப் பண்ணுற மாதிரி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் நான் உள்ளே வர்றேன் அப்படிங்கிறீங்க. ஆனால் உள்ளே வரும்போது இவ்வளவு ஃப்ளாஸ் இருக்குல்ல. நீங்கள் தமிழ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறீங்க, கரூர் ஜட்ஜிட்ட எக்ஸ்ப்ளனேஷன் கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு மிகப்பெரிய பொலிட்டிக்கல் சார்ந்த விஷயங்கள் உள்ளே இருக்குது அப்படிங்கிறீங்க. ஆனால் அதுக்காகவெல்லாம் இன்னும் CBI இன்வெஸ்டிகேஷன் கொடுக்க முடியாது. இன்வெஸ்டிகேஷன் துவங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் கொடுக்குறீங்க. அப்போ இது எல்லாமே ஒரு ட்ராமா மாதிரி தெரியுது. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த CBI இன்வெஸ்டிகேஷன் இவ்வளோ வேகமாக இவ்வளோ தூரம் டைவர்ட் பண்ணி கொடுக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது? ஒன்றுமே இல்லை. ஏற்கனவே வந்து இதில் உத்தரப்பிரதேசத்தில் இந்த கும்பமேளாவில் கிட்டத்தட்ட ஒரு 40 பேருக்கு மேலே இறந்து போனாங்க. அது ஏன் பொலிட்டிக்கல் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்கப்படலை? அங்கே வந்து நெட்டாக கமிட்டி போட்டு அனுப்பிச்சு அதுக்கு ஏதாவது தீர்வு அதை வந்து சொன்னாங்களா? இது வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணும் அப்படின்னு சொன்னாங்களா? குஜராத்தில் மர்ஃபி பிரிட்ஜு இடிஞ்சு விழுந்துச்சு. அந்த பிரிட்ஜு இடிஞ்சு விழுஞ்சதில் நீங்கள் போய் ஏதாவது இன்வெஸ்டிகேட் பண்ணீங்களா நான் கேட்குறேன். நான் அது இது ஒரு பொலிட்டிக்கலான ஒரு ரீசன் இருக்குது, நாங்கள் வந்து உடனே இதை இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறோம் அப்படி ஏதாவது சொன்னீங்களா? கிடையாது. அப்போ ஏன் தமிழ்நாடு விஷயத்தை பார்க்கும்போது மட்டும் நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கல் வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்து ஒரு குழப்பமான சூழல் ஏற்படுத்துறீங்க? அப்போ இது வந்து இப்போ என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, திமுக அரசு, தமிழ்நாடு அரசு தேர்தல் லாபத்திற்காக மக்களை பலி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு அப்படிங்கிறத யார் இந்த ஃபேஸ்புக்கில் எழுதுறாங்க பார்த்தீங்களா, அந்த விஜய் டீம், அந்த நரேசனை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குதா அப்படிங்கிற கேள்வி வருது. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த விஜய் தரப்பு நிறைய பொய்களை சொல்கிறாங்க. அந்த அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அதிமுகவுக்கு அங்கே இடம் தரல, எங்களுக்கு மட்டும் ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது பயங்கரமான தப்பு, ராங் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ எதையுமே பொருட்படுத்தலை. இப்போ நீங்கள் வந்து மர்ஃபி பிரிட்ஜை பொறுத்த வரைக்கும் கூட இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போச்சு அந்த வழக்கு, உச்சநீதிமன்றத்தை விசாரிச்சாங்க. அப்போ கூட உச்சநீதிமன்றம் ஒரு டைம் கொடுத்தாங்க. இந்த மர்ஃபி பிரிட்ஜ் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, மாநில அரசாங்கம் பண்ணக்கூடிய இன்வெஸ்டிகேஷன், அதுக்கு அதை வந்து CBIக்கு மாற்றுறதுக்கு ஒரு டைம் கொடுத்தாங்க. ஆனால் ஏன் இது வந்து டைமே கொடுக்காம ஒரு இன்டீரியம் ஆர்டரில் நீங்கள் வந்து ஒரு ஃபைனல் டிக்டேட் பண்ணுறீங்க? என்ன பிரேவோ அந்த பிரேவை தானே கொடுக்கணும். இது ஒரு இன்டீரியம் ஆர்டருக்குள்ளேயே நீங்கள் எப்படி CBI இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியும்? நீங்கள் என்ன கேட்டிருக்கணும்? அஃபிடவிட் கொண்டு வாங்க, டாக்குமெண்ட்ஸை பார்ப்போம், உங்கள் தரப்பு கொண்டு வாங்க, நீங்கள் உங்கள் தரப்பு கொண்டு வாங்க. இப்போதைக்கு இன்டீரியமாக இதை வந்து ஸ்டேட் பண்ணும், அதை sit பண்ணும், இல்லை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணும், இல்லை யாரும் பண்ண வேணாம் நிறுத்தி வைங்க, ஏதோ ஒன்று சொல்லணுமா இல்லையா? ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதை நிறுத்திட்டு இதை எப்படி இன்ஜெக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. கவர்மெண்ட் சார்பில் ஒரு அஃபிடேவிட் வரட்டும், அது வரைக்கும் இதை வெயிட் பண்ணலாம். ஆனால் இதை மர்ஃபி பிரிட்ஜ் இஷ்யூஸுக்கு பண்ணுறீங்க, ஆனால் தமிழ்நாட்டில் கரூரில் இறந்து போன இந்த மக்கள் இஷ்யூஸ்க்கு நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்போது அந்த கேஸே மொத்தமாக பொலிட்டிக்கலாக ஒரு வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டோட இருக்குது அப்படிங்கிறதான் ரிச்சர்ட் வந்து திரும்ப திரும்ப சொல்ல வர்றாரு. அது ஒரு நியாயமான ஒரு கருத்து. திரும்பவும் இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது கண்டிப்பாக இந்த காரணங்களின் அடிப்படையிலேயே CBI விசாரணையை தடுக்கிறதுக்கான எல்லா வாய்ப்பையும் ஏற்படுத்த வேண்டும். CBI விசாரணை பண்ணக்கூடாது, நாங்கள் பண்ணுறோம், தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணும், சிபிசிஐடி பண்ணும், தமிழாட்கள் பண்ணணும். ஏன் பண்ணக்கூடாது? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஐபிஎஸ் அதிகாரி கூட நியாயமானவர்களா இல்லையா?
எவ்வளவோ முக்கியமான ஐபிஎஸ் அதிகாரிகள் எவ்வளவோ முக்கியமான பெரும் ஒரு மர்டர்ஸ், அசாசினேஷன்ஸை இன்வெஸ்டிகேட் பண்ணி ரிப்போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனையே கலங்க விளைவிக்கிறீங்க, ஆர்டிகல் 15 கலங்க விளைவிக்கிறீங்க. நீங்கள் மொத்தமாக தமிழ் மக்கள் கலாச்சார ரீதியாக பார்த்தா தமிழர்கள் மீது நம்பிக்கை இல்லாதனத்தை நீங்கள் உருவாக்குறீங்க.
இதில் இந்த வரிசையில் இப்போ நீங்கள் ஆணையத்திற்கு ஒரு தனி சட்டம் இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டீங்க. அந்த சட்டத்துக்கு கீழே தான் வந்து அருணா ஜெகதீசன் ஆணையத்தை நியமிக்கிறாங்க. ஆனால் அதையுமே வந்து நீதிபதி வந்து குவாஷ் பண்ணுறாரு, அதையுமே கலைக்கிறாரு.
ஆமாம்,
அது வந்து மாநிலத்துக்கான அதிகாரத்தில் கை வைக்கிற மாதிரி தானே.
100% மாநிலத்தை கை வைக்கிற அதிகாரம் தான் அது. மாநில அதிகாரத்தை நீங்கள் காலில் போட்டு மிதிக்கிறீங்க. கான்ஸ்டியூஷன் கொடுத்த ப்ரொவின்சஸ் நீங்கள் காலி பண்ணுறீங்கல்ல. நீங்கள் வேணா பண்ணிட்டு போங்க, CBI வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க, ஒரு நபர் ஆணையத்தை தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணட்டுங்கிறேன். ஏன் அருணா ஜெகதீசன் இதுக்கு முன்னாடி வந்து தூத்துக்குடி விஷயத்தை அவங்க பண்ணலையா? நான் கிளீன் ரிப்போர்ட் தானே கொடுத்துருந்தாங்க அவங்க.
CBI ஒரு பக்கம் போயிட்டுச்சுன்னா இவங்க ஒரு பக்கம் விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க.
நான் என்ன கேட்குறேன், CBI இவர் யார்? அஸ்ரா கார்க் ஐபிஎஸ் யார்? CBIல இருந்தவர் தான், நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரி. அவர் மேலே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இந்த ஐபிஎஸ் அதிகாரி வேண்டாம், இவருக்கு பதிலாக இவரை மாற்றுங்க. நியாயப்படி என்னன்னா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியின் மீது ஏதோ ஒரு கரப்ஷன் சார்ஜ் இருக்கு, அவங்க மேலே பேக்ரவுண்ட் செக் பண்ணும்போது சில இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அவருக்கு பதிலாக இவர் அப்படின்னு நீங்கள் டிக்டேட் பண்ணலாம். கோர்ட்டு இவரை வச்சு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லலாம். எப்படி வந்து SITயை அஸ்ரா கார்க் தலைமையில் கோர்ட் உத்தரவிட்டுச்சோ அது மாதிரி வேற ஒரு ஆல்டர்னேட் ஐபிஎஸ் ஆஃபீஸர் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் பண்ணவே கூடாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 தப்பான காரியம். இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு திரும்ப வரணும். இந்த இன்டீரியமாக கொடுத்துருக்கூடிய இந்த ஆர்டர்ஸ் வந்து கேன்சல் பண்ணப்பட்டு திரும்பவும் தமிழ்நாடு அரசாங்கம் இந்த விசாரணை துவங்கணும். அப்போ தான் இது ஒரு நேர்மையான பாதையில் போகும். இல்லைன்னா இது வந்து bjp தவெகவை தன்னுடைய அலையன்ஸுக்காக ஒரு பொலிட்டிக்கல் கேமுக்காக பயன்படுத்துறதோ வேறு எதுவுமே நடக்காது. இல்லை, அந்த மக்களுக்கு உரிய நியாயம் கிடைக்காது. உண்மையிலே தப்பு நடந்திருக்குங்க, 41 பேர் செத்துருக்கான், ஏன் செத்தான்னு தெரிஞ்சாகணும் தமிழ்நாட்டுக்கு. அதை லீகலாக தெரிஞ்சாகணும். இப்போவே நமக்கு தெரியும் என்ன காரணம்னு. அதை சட்டப்பூர்வமாக நீதிபதியோ CBIயோ போலீஸோ யாரோ ஒருத்தங்க சட்டப்பூர்வமாக சொல்லணுமா இல்லையா? அது இந்த மக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய தார்மீகமான ஒரு கடமை இல்லையா இறந்தவங்களுக்கு? ஸோ அதை நோக்கி நகரணும். இது வந்து ஒரு அலையன்ஸுக்கான பொலிட்டிக்கல் கேமாக மாற்றிட்டு இருக்காங்க அவங்க. அது நடக்கவே கூடாது. அது மிகப்பெரிய துரோகம், தப்பும்.
ஒரு பக்கம் இந்த மாதிரியான பார்வை இருக்குது, இன்னொரு பக்கம் CBIக்கு விசாரிக்க சொல்லி பொய்யா கையெழுத்து வாங்கி கேஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பார்வை இருக்குது. அதுவுமே உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். வரப்போகிற 14ஆம் தேதி அந்த கேஸ் வர இருக்குது அப்படிங்கிறது. சரி, பொறுத்து வந்து பார்க்கலாம் நடக்குதுன்னு நிறைய விஷயங்களை பண்ணிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி, நன்றி சந்தோஷ்.